வாசியில் வசி பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களே, நாளுக்கு நாள் தங்க விலை ஏறிக்கொண்டே போகிறது. நாமெல்லாம் வாங்க முடியுமா? வாங்கினா தங்குமா? இல்லை நம்மளை விட்டு போயிருமா? இல்லை மேலும் மேலும் இதை வாங்க முடியுமா? அப்படின்னா எதையுமே தொடங்கும் வேலையிலே கவனத்தோடு நிதானத்தோடு செய்தால் அது மேலும் நல்லாக வளரும். உதாரணமாக நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அட்சய திதியில் அன்று நாம் தங்கம் ஒன்று வாங்கினால் மேலும் மேலும் சேரும் என்று <laughs> நீங்கள் நினைத்திருப்பீங்க. ம் அந்த திதியிலேயே அப்படி வாங்கினாலும் இவர்களை நீங்கள் கணக்கு பண்ணாமல் வாங்கினாலும் நிற்காது, வளர விடாது, அதோடு நின்று விடும். ஆகவே சொல்லுவதை கொஞ்சம் கவனம் கொண்டு கேளுங்க. நம்ம கிட்ட கிளாஸ் படித்த மாணவரான சொந்தமாக நகைக்கடை வச்சிருக்கிறாங்க சில பேர்கள். அவர்களிடம் சென்று உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி, உங்களுடைய பெயர் என்று கொடுத்து விட்டால் சரக்களையும் பஞ்சபட்சியும் எந்த நேரங்களிலே அந்த நகை வாங்கினால் மேலும் மேலும் வளரும். நீங்கள் பணம் கொடுக்கும்போது, ஆர்டர் கொடுக்க போகும்போது அது எந்த திதி, எந்த நட்சத்திரம், எந்த ராசி, என்ன கிழமை என்று அவர்களுக்கு மட்டும் கற்றுக் கொடுத்திருக்கிறோம். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும், நம்பிக்கையுரியவர்களுக்கு மட்டும். ஆகவே நீங்கள் சிறு மூக்குத்தி வாங்கினாலும் சரி, வைர நெக்லஸ் வாங்கினாலும் சரி, இந்த டயத்தில் நீங்கள் செய்து பாருங்கள். அது ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள் மேலும் வளருதா இல்லையான்று நீங்களே அனுபவம் கொடுத்து தெரிந்து கொள்வீர்கள். அதாவது என்ன யாகம் பண்ணாலும், என்ன பூஜை பண்ணாலும், என்ன விஷயங்கள் இருந்தாலும் இவர்களாக நாசியில் ஓடும் வாசியை என்ற சக்தியும் சிவமும் தாண்டமாடும் இந்த மூக்கிலே வரக்கூடிய காற்றை வகைப்படுத்த வேண்டும். அது அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், கற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆகவே தாங்களுக்கு நகை ஏதாவது வாங்க வேண்டும் என்றால், ஐயா என் பெயர் இது, என் நட்சத்திரம் இது, என் ராசி இது என்ற எனக்கு அல்லது என் மகளுக்கு அல்லது என் மனைவிக்கு அல்லது என் சொந்தக்காரங்களுக்கு நான் செய்கிறோம். அதுக்கு நகை எப்போ வரலாம், என்னைக்கு வரலாம், என்னைக்கு வாங்கலாம், என்னைக்கு அட்வான்ஸு கொடுக்கலாம், எப்போ உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அவர்கள் கூறுவார்கள், இந்த டயத்துக்கு வாங்க, இந்த டயத்தில் நீங்கள் பணம் கொடுங்க, இந்த மாதிரி மூச்சை ஓட்டுங்க, இந்த மாதிரி வந்து தத்துவத்தை கடைப்பிடிங்க அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் உங்கள்கிட்ட பணம் வாங்குவார்.
மற்றவர்கள் நிறைய இடங்களை சும்மா வாங்கி கல்லாக்குடியில் போட்டுட்டு அப்படி வைக்கிற கூட்டம் இவர்கள் அல்ல. இவர்கள் எப்பொழுதுமே இதுவரை முன்னாடி நடந்ததை பற்றி பேசக்கூடாது. கலைகளுக்கு இப்படி செய்யுங்கன்னு சொல்லி இப்போ தான் அவர்களுக்கு நம்ம தீட்சை கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் முதல்ல நடந்து விட்டுட்டு இப்போ நடக்கிறத பாருங்கள். எந்த டயத்தில் வந்து நான் நகை வாங்கினா எனக்கு மேலே வரும் அச்சய திதி அப்படின்னு சொல்லுவாங்க வருஷத்துக்கு ஒரு முறை. ஆனால் இந்த திதி இருக்குது, இந்த நாக்கில் சுவை இருக்குது, கண்ணில் வெளிச்சம் இருக்குது, காதில் சத்தம் இருக்குது, மெய்யில் உணர்வு இருக்குது. இதுகளுக்கெல்லாம் தத்துவத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா. ஏதோ சாமியை கும்பிட்றீங்க, போகாத கோயில் இல்லை, பார்க்காத சாமியார் இல்லை, பண்ணாத பூஜை இல்லை, எங்கே சுற்றி வந்தாலும் இவர்களை நாசியில் ஓடும் வாசியை வகைப்படுத்த வேண்டும் ஐயா. அதை நீங்கள் முத புரிஞ்சுக்கணும். சொல்லுவாங்க பெரிய பயில்வான்னு, அவருக்கு அந்த பயில்வானுக்கு மூச்சை அடக்கணும். அதே சமயத்தில் நம்ம உடம்புலிருந்து எதுவும் வெளியே போனால் அச்சி அப்படின்னு வெளியே போகணும், அது ரேஷகம். ஆகவே இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சோ புரியலையோ தெரியாது. பொதுமக்களாகிய ஐயா நான் நகை எடுக்க வேண்டும், வாயுஜி உடைய கிளாஸ் படித்தவங்களை நீங்கள் இப்போ நான் ஒரு தோடு எடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு எடுக்கணும், எப்போ எடுத்தால் என்ன டயத்துக்கு வரலான்னு நீங்கள் போய் கேட்டீங்கன்னா அவங்க விளக்க சொல்லுவாங்க. இத்தனாந்தேதி இன்னா கிழமை வாங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி எந்த திசையை பார்த்து உட்கார வைப்பாங்க, எந்த மாதிரி நாடி ஓட்டணும், எந்த மாதிரி அவங்க கவனம் செலுத்தணும் அப்படின்னு நகையை வாங்கி பாருங்கய்யா. அந்த அந்த கடையோட அட்ரஸ்ஸு, சில பேர் அட்ரஸ்ஸு போட போகிறோம். இதோ முதல் கடையாக நாம் கொடுக்க போகிற அட்ரஸே பாருங்கள். இந்த கடைக்கு போங்க, இவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கிட்ட விளக்கம் சொல்லுவார். போதுமா? இது பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் சேர்த்து தான். வாசியில் வசி.